Nifty 15 ட்ரேடிங் செஷனோட ஹையை இன்றைக்கி உடச்சிருக்கு. ரொம்ப டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் Nifty யில் இருக்குது. 24,400 இன்றைக்கி இன்ட்ராடேயில் கிராஸ் பண்ணியிருந்தது. இன்றைக்கி க்ளோசிங் வைஸ்ன்னு பார்க்கும்போது 24,450 இன்றைக்கி தக்க வச்சிருக்கு. ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அது மட்டும் இல்லை, புல்லிஷ் கேண்டில் தொடர்ந்து மூணாவது நாளாக Nifty யில் டர்ன் ஆயிருக்கு. கடந்த 2-3 டேஸோட செஷன் நியூஸ் என்ன, அதுக்கப்புறம் இன்னையோட மார்க்கெட் ஓப்பனிங் என்னென்ன நியூஸோட ஓப்பன் ஆச்சு, இன்றைக்கி மார்க்கெட் ஹவர்ஸில் வந்த நியூஸ் என்ன, என்னென்ன ஸ்டாக் அது ரியாக்ட் பண்ணியிருக்கு, அதே போல் நாளையோட ட்ரேடிங் செஷனில் 5 முக்கியமான ஸ்டாக் நம்ம கவனிக்க போகிறோம். என்னென்ன ஸ்டாக் அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் நம்ம இன்னையோட ட்ரேடிங் செஷனில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. வால்யூமோட சரி, QIP launch பண்ணியிருக்கிற கம்பெனிஸு இதெல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. என்னென்ன ஸ்டாக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த ட்ரேடிங் செஷனில் இன்னும் என்னென்ன ஸ்டாக் நம்ம கவனிக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட சார்ட். கடந்த 15 ட்ரேடிங் செஷன், அதாவது 8 நவம்பருக்கு அப்புறம் ஒரு ஹையஸ்ட் லெவலில் உடைச்சிருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னா 24,540 கிட்ட இருக்குது. இது வந்து கடந்த 6 நவம்பரோட ஹை. இந்த ஹையை உடைச்சா கிட்டத்தட்ட ஒரு மாதத்தோட ஹையை Nifty பிரேக் பண்ணும். மூவிங் ஆவரேஜில் ஸ்டில் ஒரு நெகட்டிவ் ஜோன்லேருந்து நியூட்ரல் ஜோனுக்கு Nifty யோட ட்ரெண்டு மாறி இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வீக் ஜோனில் இருந்தது, பேர் மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருந்தது. பட் ஆனால் இப்போ நியூட்ரல் ஜோனுக்கு Nifty டேர்ன் ஆயிருக்கு. எப்போ அப்படின்னா இது கன்ஃபர்மேஷன் நமக்கு எப்போ கிடைக்கும், 24,540 அந்த லெவலுக்கு மேலே ஒரு பிரேக் அவுட், அதாவது மந்த்லி ஹையை உடச்சி க்ளோஸ் ஆனால் இந்த ஸ்ட்ரென்தன் வந்து Nifty யில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னையோட ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்திங்கன்னா செக்டார், ப்ராட் மார்க்கெட் செக்டார் இந்த ரெண்டு சைட்லையும் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் தான் இருந்தது. Nifty யில் இருக்கிற எல்லா Nifty ப்ராட் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. Nifty நெக்ஸ்ட் 50 இண்டெக்ஸ் தான் இன்றைக்கி அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு Adani ports, Adani group stocks இன்றைக்கி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆனது ஒரு முக்கியமான ரீசன். வழக்கம் போல் மீடியா ஸ்டாக்ஸில் வாலட்டிலிட்டி, ஏன்னா ஒன்று அதிகமாக ஃபால் ஆகி க்ளோஸ் ஆகும், இல்லை அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி க்ளோஸ் ஆகும். ஜி என்டர்டெயின்மெண்ட்டோட ரேலி இன்றைக்கி Nifty மீடியா இண்டெக்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆன டாப் கெய்னராக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல பிஎஸ்யூ பேங்க். பிஎஸ்யூ பேங்க்கில் இன்றைக்கி ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா Union Bank more than 2% ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து டே ஃபுல்லாகவே பையிங் ப்ளஸ் வால்யூமும் அதிகமாச்சு. ஸோ இன்றைக்கி டாப் கெய்னர் பிஎஸ்யூ பேங்க்கில் Union Bank 5%, Bank of India, Canara Bank, Bank of Baroda இதெல்லாமே அடுத்தடுத்த கெய்னராக இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம கவனிக்கக்கூடிய செக்டார் இல்லை ஸ்டாக் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா செக்டாருமே பாசிட்டிவாக இருந்தது. ரெண்டு செக்டார் மட்டும் ஒரு ஸ்லைட் நெகட்டிவ். அதுக்கு முதல் காரணம் Nifty எஃப்எம்சிஜி, ஐடிசியோட ஃபால் 1% கிட்ட இறங்கி இருந்தது. விபிஎல் இன்னைக்கு இன்ட்ராடேல 5% வரைக்கும் ஃபால் ஆச்சு. கவர்மெண்ட் ஜிஎஸ்டிக்கான டொபாக்கோ ப்ளஸ் பீவரேஜஸ்க்கான ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு நியூஸு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மா செக்டாரில் இன்றைக்கி பையிங் டர்ன் ஆகலை, வீக்னஸ் இருந்தது. ஸோ ஒரு சில ஃபார்மா ஸ்டாக்ஸ் இறங்கியிருக்கு. என்னென்ன ஸ்டாக்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். ஆயில் அண்ட் கேஸில் இன்றைக்கி பையிங் இருந்தது. வின்ஃபால் டேக்ஸ் வந்து கட் பண்ணியிருந்தது ஒரு one of the reason. Plus crude ஆயிலோட இம்பாக்டும் இன்றைக்கி ஆயில் இண்டெக்ஸ் இன்றைக்கி மோர் தென் 1% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது. ஸோ இப்போது ரொம்ப காமனாக இன்னோட மார்க்கெட்டில் சிம்பிளாக என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு? மினிஸ்ட்ரி ஜிஎஸ்டி 35% டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்க்கு இம்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமெண்ட்மெண்ட் பில். ரெண்டாவது ஸ்டீல் மினிஸ்ட்ரி 25% டியூட்டி வந்து ஸ்டீல் இம்போர்ட்டில் வந்து கொடுக்கறதுக்கான ஒரு நியூஸு. கோல் இந்தியா பிபிசிஎலோட எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறது. சிப்லாவோட promoter stake sale nearly 1.7% shares sell பண்ணுறதுக்கான ஒரு நியூஸ். இதெல்லாமே ப்ரீவியஸ் டேவோட மார்க்கெட் நியூஸாக இன்றைக்கி டர்ன் ஆச்சு. இதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாக் அப்படின்னா இன்றைக்கி டோரன் பவரை சொல்லலாம். மோர் தென் 5 to 6%க்கு மேலே இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆச்சு. அதில் முக்கியமாக எனக்கு கவனிக்கக்கூடியது, நேற்றும் இந்த ஸ்டாக் 5%க்கு மேலே பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ என்ன நியூஸ்னால இன்றைக்கி இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா QIP launch பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான ரீசன். டோரன் பவர் 1555 ரூபா per share floor price set பண்ணியிருக்கிறது ஒரு பாசிட்டிவாக இருந்தது. ஆக்சிஸ் பேங்க்கினுடைய ரேட்டிங் வந்து HSBC update பண்ணியிருந்தது. இது இன்றைக்கி மார்னிங் வந்த அப்டேட்டு. இன்றைக்கி AXISBANK வீக்லி ஹையை உடச்சி 2% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தது. இதை தவிர குளோபல் ஹெல்த், மேதாந்தா, NMDC, இண்டிகோவுக்கான ரேட்டிங்கும் ப்ரோக்கரேஜஸோட அப்டேட் இருந்தது. இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் வந்த நியூஸில் ரெண்டு ஸ்டாக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாக். ஒன்று HEG. என்ன நியூஸுன்றது நான் சொல்கிறேன். HEG இன்றைக்கி ஒரே நாளில் 15-16%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆச்சு. ஒரு லார்ஜ் வால்யூம், அதாவது இந்த அக்டோபர் நவம்பர் இந்த 2 மாதத்தில் இல்லாத அளவுக்கு வால்யூம் இன்றைக்கி நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஹெச்இஜியில் லார்ஜ் வால்யூம் அப்படின்னா செப்டம்பரில் நடந்த வால்யூம் தான். அந்த அளவுக்கு வால்யூம் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. HEG increase ஆனால் ஆட்டோமேட்டிக்காக கிராஃபைட்டோட ப்ரைஸும் ரைஸ் ஆகும். தொடர்ந்து நாலாவது நாளாக புல்லிஷ் கேண்டில் கிராஃபைட்டில். கிராஃபைட்டும் 2 மாதத்தோட வால்யூமை விட எனக்கு அதிகமான வால்யூம் டர்ன் ஆயிருக்கு. இப்போ என்ன நியூஸ்னால இந்த ஸ்டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு? கிராஃபைட் எக்ஸ்போர்ட் வந்து யூஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை டைட் பண்ணியிருக்கிறாங்க சைனா. இது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்இஜிக்கும் கிராஃபைட்டுக்கும் இந்த ரெண்டு கம்பெனிக்கும் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் சைனாவோட அனௌன்ஸ்மெண்ட்டில். ரெண்டாவது டாடா மோட்டாரோட மேஜர் ரெவன்யூ பிராண்டு ஜாகுவார் அடுத்த நியூ ப்ராடக்ட்கான ஒரு டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க அடுத்து லான்ச் பண்ண போகிற காரோட மாடல், அதோட டிசைனிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது நாளாக இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் ஒரு ஸ்மால் பாடி புல்லிஷ் கேண்டல் இன்றைக்கி 1% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்த stock Swiggy. Swiggy Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி லிஸ்டிங்க்கு அப்புறம் ஒரு ஹையஸ்ட் லெவலில் ஸ்விக்கி இன்றைக்கி பிரேக் பண்ணியிருக்கு. அதாவது இன்றைக்கி ஒரே நாளில் இந்த ஸ்டாக் 542 வரைக்கும் ஹை போயிட்டு அங்கேருந்து அதாவது ஒரு 7 to 8% பாசிட்டிவாக ஓப்பன் ஆன இந்த ஸ்டாக்கு க்ளோசிங்கில் 1% பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. லிஸ்டிங்க்கு அப்புறம் ஒரு ஹையஸ்ட் லெவலில் இன்றைக்கி டர்ன் ஆயிருக்கு. 625 கோடி ரூபா லாஸ் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபுட் டெலிவரியோட ரெவன்யூ 22% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் ஸ்விக்கியோட ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம். அடுத்தது சிமெண்ட் ஸ்டாக்ஸு, அம்புஜா, ஏசிசி. இது ஒரு பக்கம் adani குரூப் ஸ்டாக்னால குரூப் இன்க்ரீஸ் ஆனதுனால இன்க்ரீஸ் ஆனது ஒரு காரணமாக இருந்தாலும், முக்கியமாக அம்புஜா சிமெண்ட் 5% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ரீசன் சிமெண்ட் ப்ரைஸ் ஹைக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. ஒரு சில டீலர்ஸோட அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ப்ரைஸ் ஹைக்கு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் இருந்தது. பட் ஆனால் அது ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் அது ரீட்டைன் மட்டும் ஹை க்ளோஸ் ஆயிருக்கு. ஏசிசி 2.5% இன்னைக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தாண்டி adani குரூப் ஸ்டாக்ஸில் adani போர்ட், நான் மார்னிங் என்னோட டெலிகிராம் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ப்ரைவேட் குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேபி நீங்கள் இந்த ப்ரைவேட் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பர்லேருந்து நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். 6% இன்றைக்கி adani போர்ட். இன்றைக்கி adani குரூப்பில் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிற ஸ்டாக்கு adani ports. ஓப்பனிங்லேயே நான் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அடுத்த stock Ola electric mobility limited. இந்த ஸ்டாக் இன்னைக்கு 100 ரூபாவை கிராஸ் பண்ணியிருக்கு. கடந்த 2 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் 100 ரூபாவை கிராஸ் பண்ணி இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 6% இன்னைக்கு ஓலா எலக்ட்ரிக் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. இதெல்லாமே இன்னைக்கு மார்க்கெட்டில் என்னென்ன நியூஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ். இதை தவிர ஸ்டாக் நியூஸ் அப்படின்னா விபிஎல் வந்து ரொம்ப ஒரு ஃபால், முக்கியமாக இந்த ஜிஎஸ்டி ப்ரொப்போசல் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு. பட் ஆனால் 5% இறங்கின இந்த ஸ்டாக் அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிருந்தது. அதே போல் ஆர்ஹெச்ஐ மேக்னிசிட்டா இந்தியா லிமிடெட், இந்த ஸ்டாக் இன்னைக்கு ஒரு லார்ஜ் வால்யூமோட 6% இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்டம். அதிகமாக ஃபால் ஆன ஸ்டாக்கில் கிரானியூல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்கு, லார்ஜ் வால்யூமோட இன்றைக்கி இறங்கியிருக்கு. 11% இந்த ஸ்டாக் இன்னைக்கு ஃபால் ஆனதுக்கான ரீசன் கிரானியூல்ஸோட ஃபால் ரொம்ப யூஎஸ்எஃப்டியோட இன்ஸ்பெக்ஷன் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. குவாலிட்டி கம்ப்ளைண்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும், ரீ இன்ஸ்பெக்ஷன் யூஎஸ்எஃப்டிஏலேருந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய செட்பேக்காக கிரானியூல்ஸ்க்கு டேர்ன் ஆயிருக்கு. விஎஸ்டி டில்லர்ஸ், இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாக். மேனேஜ்மெண்ட்டோட அப்டேட்டு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. 4400 ரூவாவில் இருந்த இந்த ஸ்டாக் இன்றைக்கி 5000 ரூபா கிராஸ் பண்ணி க்ளோஸ் ஆயிருக்கு. NBCC new order receive பண்ணியிருந்தது. அகைன் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் மந்த்லி ஹைக்கு நியரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சென்ட்ரல் பேங்கோட வக்ராஞ்சியோட பார்ட்னர்ஷிப் டீல் இது ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இன்றைக்கி வக்ராஞ்சி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பவுன்ஸ் பேக். ஏன்னா நேற்று இந்த ஸ்டாக் 5%, இன்றைக்கும் 5% அப்பர் ஃபீஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ புருடென்ஷியல் நாளைக்கு நம்ம கவனிக்கலாம். ஏன் அப்படின்னா கிறிசிலோட ரேட்டிங் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஐசிஐசிஐ புருடென்ஷியலோட 1400 கோடி ரூபாய்க்கான செக்யூர்ட் டெட்டுக்கான ரேட்டிங் வந்து AAA stable கொடுத்துருக்கிறது. நாளைக்கு ஐசிஐசிஐ புருடென்ஷியல் நம்ம வாட்ச் பண்ணலாம். Map my India C info systems லிமிடெட்ன்ற company லிஸ்டிங்க்கு அப்புறம் இந்த ஸ்டாக்கு கடந்த ஒன்றரை, அதான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் லோயஸ்ட் லெவல், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்தோட லோக்கு நியரில் இந்த ஸ்டாக் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் கிட்டத்தட்ட 9% இறங்கியிருக்கு. மேப் my India இறங்குனதுக்கான reason management new இன்வெஸ்ட்மெண்ட்கான ஒரு நியூஸ் மீடியாவில் வந்தது. இந்த ஸ்டாக் இறங்குறதுக்கு ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தது. பட் ஆனால் மேனேஜ்மெண்ட் கிளாரிஃபை பண்ணது எந்த ஒரு அவுட் சைடு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் நாங்கள் பண்ணல அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் ஆனால் இந்த ஸ்டாக் 10%லேருந்து மைனஸ்லேருந்து ரெக்கவர் ஆகலை. அதே போல் ஒரு பக்கம் ஐடிசி 1% இறங்கியிருந்தாலும் இன்னொரு டொபாக்கோ கம்பெனியான காட்ஃப்ரி பிலிப் இன்றைக்கி இறங்கின நியர்லி 2%க்கு மேலே ஃபால் ஆன இந்த ஸ்டாக்கு 1% டவுனில் முடிஞ்சிருக்கு. கிளான் ஃபார்மா யூஎஸ்எஃப்டியோட அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருந்தது. தொடர்ந்து மூணாவது நாளாக ஒரு புல்லிஷ் கேண்டல். இன்றைக்கி 2% இந்த ஸ்டாக் ஃபால் ஆயிருக்கு. NTPC கிரீன் ரீசெண்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்டான இந்த ஸ்டாக்கு இன்றைக்கி ஒரே நாளில் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லிஸ்டிங்க்கு அப்புறம் ஒரு ஹையஸ்ட் லெவல் நியர்லி 108 ரூபா நினைக்கிறேன் ஐபிஓ ப்ரைஸ். அந்த ப்ரைஸ்லேருந்து இப்போது கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கு மோர் தென் 30%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தீபக் நைட்ரேட் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபாலான ஸ்டாக்கில் ஒரு லார்ஜ் வால்யூமோட இந்த ஸ்டாக் இறங்கியிருக்கு. மேபி என்ன நியூஸ் அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கடந்த 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு லோயஸ்ட்டு, சாரி 6 மாதத்துக்கு அப்புறம் அதிகமான வால்யூம் ப்ளஸ் வீக்லி லோவை இந்த ஸ்டாக் இன்றைக்கி உடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் நடந்த இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லலாம். இன்னையோட மார்க்கெட்டில் அதிகமான வால்யூமோட ட்ரேடான ஒரு சில ஸ்டாக்ஸு கேபிஐடி டெக்னாலஜிஸ் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். கடந்த 2 வாரத்தோட ஹையை இன்னைக்கு இந்த ஸ்டாக் உடைச்சி 7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்னால பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்படைஞ்ச இந்த ஸ்டாக்கு 1800 ரூபாலேருந்து இறங்கி 1300 ரூபா வரைக்கும் ஃபால் ஆச்சு. இப்போ அகைன் அங்கேருந்து ஒரு ஸ்மால் பவுன்ஸ் பேக்கோட கடந்த ஒரு 2 வாரத்தோட ஹையை இன்னைக்கு உடைச்சிருக்கு. அடுத்தது டாடா எலக்ஸி.
ஆக்சுவலாக இந்த ஸ்டாக் இப்போ 7,000க்கு மேலே இன்றைக்கி கிராஸ் ஆகிருந்தது. மோர் தென் 6 to 7% increase ஆன இந்த ஸ்டாக்கு ஒரு லார்ஜ் புல்லிஷ் கேண்டலோட நியர்லி மந்த்லி ஹைக்கு நியரில் ட்ரேட் ஆகிருக்கு. வால்யூம் பார்த்திங்கன்னா கடந்த 3 மாதத்துக்கு அப்புறம் அதிகமான வால்யூம் இன்றைக்கி ட்ரேட் ஆகிருக்கு. சிட்டி கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஐஜிஎல் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பவுன்ஸ் பேக். இன்றைக்கி ஒரே நாளில் 5%. ஏன்னா ஏற்கனவே நேற்றும் 5% இந்த ஸ்டாக் ரைஸ் ஆகிருந்தது. அது ஒரு முக்கியமான காரணம். எஸ் பேங்க் மறுபடியும் ஒரு பவுன்ஸ் பேக் வால்யூமோட இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. முக்கியமாக இந்த ஸ்டாக்கு கடந்த ஒரு மாதத்தோட ஹையை இன்றைக்கி உடச்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஜென்ரல் Insurance, முக்கியமாக Insurance அமெண்ட்மெண்ட் பில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ Insurance ஸ்டாக்ஸ் இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தது. Star Health, Go Digit, ICICI General Insurance இந்த ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. அதே போல் ஜியோ ஃபினான்ஷியல் 3% இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தொடர்ந்து ஒரு கன்சாலிடேட் ஆகிட்டு இருந்த இந்த ஸ்டாக்கு இப்போ ஒரு பவுன்ஸ் பேக்கோட மூவிங் ஆவரேஜில் ஒரு புல்லிஷ் கிராஸ் ஓவர் இன்றைக்கி டர்ன் ஆயிருக்கு. நியர்லி கடந்த ஒரு மாதத்தோட ஹையை ஜியோ ஃபினான்ஷியல் டர்ன் பண்ணியிருக்கு. பவர் ஸ்டாக்ஸில் பையிங் இருந்தது. Mahindra and Mahindra Financial Services, Jio Financial, ஒரு சில ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ், அதே போல் பிஎஸ்யூ பேங்க்ஸில் இன்றைக்கி பையிங் டர்னாக இருந்தது. அதிகமாக ஃபாலான ஸ்டாக்ஸு முக்கியமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிரானியூல்ஸை தவிர்த்து பார்க்கும்போது விப்ரோவோட போனஸ் இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஏன்னா இன்றைக்கி இந்த ஸ்டாக் கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே க்ளோஸாக இருந்தாலும் இன்றைக்கி எக்ஸ் போனஸ் டேட் அப்படின்றதுனால 291.65 இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. மேன்கைண்ட் ஃபார்மா, வோல்டாஸ், ஏபிஎஃப்ஆர்எல் இந்த ஸ்டாக்ஸ்லாம் ஒரு ஸ்லைட் டவுன் ட்ரெண்டோட இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த செஷன் உங்களுக்கு மேபி நாளைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Nifty அகைன் 15 ட்ரேடிங் செஷனோட ஹையை உடச்சி ஒரு ஸ்மால் பாடி புல்லிஷ் கேண்டலோட க்ளோஸ் ஆயிருக்கு. 24,540 அடுத்த break out level, monthly high. அந்த லெவலை உடைச்சா இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. என்னோட டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே போல் இது வரைக்கும் Chennai Trading Academy YouTube channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.